கிருஷ்ணகிரியில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் விநாயக சதுர்த்தி விழாவில் விநாயக சிலை மற்றும் பூஜை பொருட்களை வழங்கிய இஸ்லாமியர்கள் மதிய விருந்து விநாயக சதுர்த்தியை கொண்டாடினர் நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா இன்று விமர்ச்சியாக கொண்டாடப்பட்டு வருகிறது இதையொட்டி நகரங்கள் கிராமங்கள் என பட்டி தொட்டி இயங்கும் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டு பின்னர் நீர் கரைக்கப்படும் இந்த நிலையில் கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட கிருஷ்ணன் கோவில் வடக்கு மாடத்திருவில் முன்னாள் கவுன்சிலரும் மிலாடி நபிக்குழு நிர்வாகியுமான அஸ்லாம் தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் இப்பகுதியில் உள்ள மக்களுக்கு விநாயகர் சிலை மற்றும் பூஜை பொருட்களான மாலை பழங்கள் இனிப்பு வகைகள் வெட்டிலை பாக்கு கற்பூரம் உள்ளிட்ட பொருட்களை வழங்கி இந்துக்களுடன் சேர்ந்து விநாயகர் சதுர்த்தி விழாவில் கொண்டாடினர் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு வாழை இலை விருந்து வழங்கினர் தொடர்ந்து மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக அவர்களுக்கு விநாயக சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தனர் மிலாடி நபி விழாக்குழு சார்பாகவும் இஸ்லாமிய சகோதரர் சார்பாகவும் கடந்த பதினாலு ஆண்டுகளாக விநாயகர் சதுர்த்தி என்று மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பூஜைப் பொருட்கள் வழங்குவது விநாயகர் சிலையை ஒவ்வொரு வீட்டிற்கும் வழங்குவது அன்னதானிகிச்சு செய்வது என்று எங்கள் மிலாடி நபி விழா சார்பாகவும் இஸ்லாமிய இளைஞர்கள் சார்பாகவும் படந்த பதினொன்றாண்டாக செய்து வருகிறோம் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் என்னவென்றால் பல்வேறு சமூக விரோதிகள் பழங்காலத்திலே அனைவரும் மாமன் மச்சானாக இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் மாமன் மச்சானாக தம்பியாக பழகி வந்தோம் இந்த இடைப்பட்ட காலங்களிலே இந்த சமூக சமூக விரோதிகள் தீய சக்திகள் வரும் சந்ததிகளுக்கு தவறான செய்திகளை பரப்பி மத ஒற்றுமையை சீர்குலைக்கும் வகையிலே நடந்து கொண்டு வருகிறார்கள் அது அது போன்று கிடையாது இந்து முஸ்லீம் அனைவரும் அண்ணன் தம்பிகள் மாமச்சான்கள் தான் பழங்காலத்திலிருந்தே அப்படி தான் பழகி வருகிறோம் என்று வலியுறுத்தும் வகையிலே ஒவ்வொரு ஆண்டும் கிருஷ்ணகிரி புதுப்பேட்டை மிலாடி நபி விழா குழு சார்பாகவும் இஸ்லாமிய சார்பில் நிகழ்ச்சி நடத்தி வருகிறோம் இதன் மூலமாக இந்த பகுதியிலே எந்தவித மத சச்சரவுகளும் சாதி சண்டைகளும் வருவதில்லை ஏனென்றால் இதுபோன்ற அனைத்து சமுதாய மக்களும் ஒன்று சேர்ந்து விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவது மேலும் ஐயப்பன் கோயிலில் மண்டல பூஜைக்கு சென்று இஸ்லாமியர்கள் அன்னதானம் அளவு பல்வேறு நிகழ்ச்சிகள் செய்து வருகிறோம் இதை ஒவ்வொரு ஊரிலும் பின்பற்றி வந்தால் எந்த இடத்திலும் கண்டிப்பாக நம் ஒற்றுமையை யாரும் சீர்குலைக்க முடியாது என்று இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வலியுறுத்தி வருகிறோம் இன்றைக்கி வந்து எங்கள் கோயில் வழக்கு வீதி கிருஷ்ணகிரி புதுப்பேட்டை அதில் வந்து நம்ம விநாயகர் சிலை விநாயகர் பூஜை பொருட்கள்லாம் விநாயகர் சிலை வழங்கி பூஜை பொருட்களை வழங்கி ஒரு ஆயிரம் பேருக்கு ஒரு அன்னதானம் வழங்கி இஸ்லாமிய சகோதரம் அனைவரும் இணைந்து ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளோம் சுற்றுப்புறத்தில் உள்ள அனைத்து இந்து சகோதரரும் அந்த அன்னதானத்தை மனசார ஏற்றுக்கொண்டு நீங்களும் எங்கள் வீட்டில் ஒரு சகோதரர்கள் தான் என் பிள்ளைகள் தான் என்று மனதார பாராட்டி சேர்ந்தார்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தான் நான் மத நல்லத்தை வலியுறுத்தி வருவோம் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க